வணக்கம், நான் திருமதி Sankareswari Arumugam. 1965ஆம் ஆண்டு ஏ.பி. நாகராஜன் அவர்களோட இயக்கத்துல வெளியான படம் திருவிளையாடல் அப்படிங்கிற படம். அந்த பேருல அடுத்தடுத்து புது படங்கள் வரலாம். ஆனா இது பழைய படம், சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படம் திருவிளையாடல். திருவிளையாடற் புராணம் அப்படின்னு ஒரு இலக்கியம் இருக்கு, பரஞ்சோதி முனிவர் எழுதினது. சிவபெருமான் நடத்திய 64 திருவிளையாடல்களை பத்தி இதுல சொல்றாங்க. அதுல ஒரு 4 தொகுதியை மட்டும் எடுத்து அதை திரைப்படமா ஆக்கியிருக்காங்க. பொதுவா ஒரு இலக்கியத்தை, ஒரு புத்தகத்தை திரைப்படமாக்கி வெற்றி காண முடியும் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையா ஆரம்பமா இருந்தது இந்த படம் தான் அப்படின்னு சொல்லலாம். இதுல ரொம்ப முக்கியமா பெருசா நம்ம பாக்குறது யாரு அப்படின்னா சிவாஜி கணேசன் அவர்களை தான். அவர் சிவபெருமான் அப்படிங்கிற அந்த பாத்திரத்துக்கு, கதாபாத்திரத்துக்கு, கடவுளருக்கு ரொம்ப சரியா பொருந்தி இருப்பாரு. நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்னு அந்த பாட்டுல பாடிட்டு எல்லாம் நின்றும். நிற்கும் போது அவரோட சின்ன கண் அசைவுல நம்மளை ரசிக்க வச்சிருப்பாரு சிவாஜி கணேசன் அவர்கள். ஒருவேளை சிவபெருமானே நிஜமாலுமே நமக்கு வந்து காட்சி கொடுத்தாலும் அவர் சிவாஜி கணேசனோட முகத்தோட வந்தாதான் நம்ம அவரை சிவபெருமானே நம்புவோம். அந்த அளவுக்கு அருமையா அந்த கதாபாத்திரத்தோட பொருந்தி நடிச்சிருப்பாரு சிவாஜி கணேசன் அவர்கள். ரெண்டாவது சாவித்திரி அம்மா. சாவித்திரி அம்மாவோட சொன்னோம்னா ஸ்கிரீன் பிரசன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, திரை இருப்புன்னு. அந்த திரையில எங்கெல்லாம் சாவித்திரி அம்மா வராங்களோ, பார்வதி தேவியா வராங்களோ, அங்கெல்லாம் அந்த ஸ்கிரீன் ரொம்ப அழகாவும் காண கிடைக்காத காட்சியாகவும் அது ரொம்ப அழகா இருக்கும். இந்த படத்தோட இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் அவர்களே இதுல நக்கீரரா நடிச்சிருப்பாரு. அது அவரோட அந்த காட்சி ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, பாட்டு தப்புன்னு சொல்லிடுவாரு. தப்புன்னு சொன்னோட்டியும் சிவாஜி கணேசன் வந்து, சிவபெருமான் வந்து நான் யாருன்னு தெரியுமா உனக்கு, என்னை உற்றுப்பார் அப்படின்னு சொல்லுவாரு. எங்க ஆடியன்ஸ் எல்லாரும் அவங்க இருக்க இடத்துல இருந்து எந்திரிச்சு உற்று பார்க்குற மாதிரியான அந்த ஒரு சவுண்ட் எஃபெக்ட்லாம் இருக்கும். நம்ம உத்து பார்த்தா நெத்திக்கண் திறந்துரும். ஏ நெத்திக்கண் திறந்துருச்சுப்பா, கடவுள் வந்துட்டாருப்பா அப்படின்னு ஆடியன்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கையில நக்கீரர் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லுவார். என்னையா ஆளு இது, ஒருத்தன் நெற்றிக்கண்ணை திறந்து காமிச்சுக்கிட்டு இருக்கான், அவரை போய் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லுதாரே அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்க வகையில இருக்கும். என்ன நீதிபதினா நீதி பாதியா இருக்கக்கூடாதுல்ல, நீதிபதியா இருக்கணும்ல, அதனால நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் நக்கீரா டெஸ்னோடனே பொற்றாமரை குளத்துக்கு போயிடும். அந்த காட்சி ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு முன்ன ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா நாகேஷ் அவர்களோட நடிப்பு. இப்ப வரைக்கும் எல்லா மேடைகள்லையும் எல்லா திரைப்படங்களையும் நிறைய நம்ம பார்க்குற அந்த டயலாக் அவரோட டயலாகாக தான் இருக்க முடியும். எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, 1000 பொண்ணு வரமாட்டான் வரமாட்டான் அப்படின்னு அவரு அந்த அவரோட அந்த புலம்பல் வந்து ரசிக்கத்தக்கதா இருக்கும். அவரோட அந்த பாடி லாங்குவேஜ், உடல் அசைவுகள்லாம் இவங்க நடிகர் திலகமா நகைச்சுவை திலகமா அப்படிங்கிற மாதிரி சிவாஜி கணேசன் அவர்களும் நாகேஷ் அவர்களும் இருப்பாங்க. அதுல இந்த கேள்வியா வரிசையா கேட்டுக்கிட்டே வருவார்.
அப்ப சேர்ந்தே இருப்பது சேர்ந்தே இருப்பது அப்படின்னு கேட்கையில வறுமையும் புலமையும் அப்படின்னு சொல்லி சிவாஜி கணேசன் சொல்லுவாரு. உடனே அந்த இடத்துல மட்டும் நாகேஷ் அவர்கள் <clears throat> அப்படின்னு ஒருக்கா செய்வார். ஏன் அப்படின்னா அந்த வறுமையும் புலமையும் சேர்ந்தே இருப்பது தர்மிங்கிற கதாபாத்திரத்துல தான். ஸோ அவரை பத்தியே அவர் சொல்றதுனால அந்த இடத்துல மட்டும் லேசா செருமி காட்டியிருப்பாரு. அப்புறம் ஒரு இடத்துல வந்திருக்கிறது சிவபெருமான் தான் தெரியாம நிறைய விஷயங்கள் நாகேஷ் பேசுவார். நீ புதுசா பாட்டு எழுதி பழகுறவன், என்னைய வச்சு நீ சோதிச்சு பார்க்கலாம், அடி ஓதா வாங்க வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இன்னொரு இடத்துல சொல்லுவாரு, நேர நேரத்துக்கு சாப்பிடுத ஒரு போல, அதான் நின்று நிம்மதியா பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்க இனிமேதான் ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவார். இப்படி அவரோட நடிப்பு வியக்கத்தக்கதா இருக்கும். திருவிளையாடல் படம் அப்படிங்கிறத விட அது ஒரு இலக்கியம்னு சொல்லலாம், அது ஒரு சரித்திரம்னு சொல்லலாம். அப்படி ஒரு படம் மறுபடியும் வருமா அப்படின்னு கேட்டா பழைய சோறு பழைய சோறு தான். கண்ணதாசன் அவர்களோட வரி தான் அதுல ரொம்ப ஹைலைட்டு. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு, ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறலையே போய் விழுந்தாரு. நன்றி.